அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை நாம் 3 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் லுஹாவுடைய தொழுகையை தொழுகிறாரோ அவர்களுக்கு ஒரு போதும் வறுமை ஏற்படாது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று யார் லுஹாவுடைய தொழுகையை தொடர்ச்சியாக தொழுது வருகிறாரோ அவர்களுடைய மூட்டுகளில் இருக்கக்கூடிய பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதாவது உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டுகளிலும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்குவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூறாவை 3 தடவைகள் ஓதுவோம். லுஹாவுடைய நேரம் சூரியன் உதயமானதிலிருந்து லுஹருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரம் லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த லுஹாவுடைய நேரத்தில் இந்த சூறாவை 3 தடவைகள் ஓதுவோம். இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், நாம் இந்த சூறாவை 3 தடவைகள் லுஹாவுடைய நேரத்தில் ஓதுவதன் மூலமாக இவ்வாறு தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு நாம் ஓதினால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிச்சயம் பூர்த்தி செய்து தருவான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவதாக இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனினுடைய 71வது அத்தியாயம் தான் சூரத்துல் நூஹ். இந்த சூரத்துல் நூஹை நாம் மூன்று தடவைகள் இந்த லுஹாவுடைய நேரத்திலே ஓதுவோம். நாம் இவ்வாறு மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்கி வைக்கின்றான். தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு நாம் ஓத வேண்டும். ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் நம்முடைய அந்த தேவைகளை நினைத்து நாம் அந்த சூறாவை ஓத வேண்டும். நிச்சயமாக இவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நமக்கு நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் நூஹ் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா. 28 வசனங்களை கொண்ட ஒரு சூரா, சிறிய சூறாவாக இருக்கின்றது. ஒரு 5 நிமிடங்களில் இந்த சூறாவை ஓதி முடிக்கலாம். நாம் நேரம் ஒதுக்கி இந்த சூறாவை ஓதுவோம். நிச்சயமாக இந்த சூறாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.